அப்படி ஒன்றையும் போதிக்கவில்லை எங்களுக்கு இங்கே இருப்பது போல். அதனால அவன் எதையாவது சாப்பிட்டு எப்படியாவது வாழ்வது, யாரோடாவது வாழ்வது என்று ஆரம்பித்தார். LSD மாத்திரையை சாப்பிட்ட உடனே அவனுக்கு என்ன தோன்றுமா? என்னாலே பறக்க முடியும்னு தோணுமா அவனுக்கு. உடனே ஒரு பாலத்து மேல ஏறி I will fly அப்படின்னு அப்படி கையை விரிச்சிட்டு குதிச்சுட்டு வரான். குதிச்சு அவன் கீழே விழுந்து சாகிறத பார்க்கிறானே பின்னால் இருக்கிறவன், அவனுக்கு அவன் கீழே விழுந்து செத்து போட்டதா தெரியாது. அவனை ஒரு இடியட்டுன்னு நினைப்பானா இவன். மடையன் ஒழுங்கா பறக்க தெரியல அவனுக்கு, நான் பறந்து காட்டுறேன் பாரு. நீ இவன் பக்கத்துல இவன் உடனே ஏறி மேலே ஏறி இப்படி பறக்க கூடாதுடா, முதல்ல கொஞ்சம் தூக்கி மேல போயிட்டு அப்புறம் பறக்கணும்டா என்று சொல்லி அப்புறம் ரெண்டாவது இவனும் பறந்து கீழே விழுந்து சாவான். இப்படி போய்விட்டது வாழ்க்கை. அவனுக்கு மென்டல் கண்ட்ரோல் என்று ஒன்றை போதிக்க முடியுமா என்பதே எங்களுக்கு சந்தேகமா இருந்தது.